சற்று முன் சிக்கியது முக்கிய ஆதாரம். வெளியான இரண்டாவது ஆடியோ. Armstrong கொலை வழக்கில் திடுக்கிடும் திருப்பம். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கொலை வழக்கில் இதுவரை பதினஞ்சு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஹரிதரன் என்பவர் உட்பட மேலும் ஐந்து பேரை பிடித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் பேரூராட்சியின் அதிமுக கவுன்சிலராக உள்ளார் ஹரிதரன். இவரிடமிருந்து ஐந்து செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அருள் மற்றும் ஹரிஹரனின் நெருங்கிய நண்பர் ஹரிதரன் என போலீஸ் தகவல் வெளியிட்டுள்ளனர். மேலும் இன்னொரு பக்கம் Armstrong கொலை வழக்கில் கைதான பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலையிடம் விடிய விடிய விசாரணை நடந்தது. தற்போது விசாரணை முடிந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். புழல், அரக்கோணம், திருநன்றவூர் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூரில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் anjalai சதி ஆலோசனை செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கொலையாளிகளுக்கு anjalai பணம் கொடுத்தது தெரிய வந்துள்ளதால் அவரது இரண்டு வங்கிக் கணக்கு விவரங்களை போலீசார் திரட்டி வருகின்றனர். Armstrongஐ கொன்றுவிட்டால் வட சென்னையில் ஆதிக்கம் செலுத்தலாம் என பொன்னை பாலுவை anjalai மூளை சலவை செய்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக Armstrongஐ கொல்வது தொடர்பாக பாஜக முன்னாள் நிர்வாகி anjalai நான்கு இடங்களில் சதி ஆலோசனை கூட்டங்கள் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது Armstrong கொலை வழக்கில் கைதான anjalai Puzhal சிறையிலும் ஹரிதரன் பூந்தமல்லி சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் ஏற்கனவே anjalai இதற்கு முன் வேறு சில வழக்குகளிலும் கைதாகியிருக்கிறார். உதாரணமாக சென்னை புளியந்தோப்பில் கந்துவட்டி கேட்டு மிரட்டிய புகாரில் பாஜக பெண் நிர்வாகி anjalai இதற்கு முன் கைதாகி விடுதலையாகியுள்ளார். மாஜர்கான் என்பவரிடம் நான்கு லட்சம் கடனுக்கு எட்டு லட்சம் வாங்கியதுடன் மீண்டும் ஒன்பதரை லட்சம் கேட்டு மிரட்டியதாக வந்த புகாரில் இதற்கு முன் கைதாகி விடுதலையாகி உள்ளார் anjalai. இப்போது மீண்டும் கைதாகியுள்ளார். மேலும் Armstrong கொலை தொடர்பாக கைதான anjalai பாஜகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த கொலை நடப்பதற்கு சரியாக இரண்டு வாரத்திற்கு முன்பாக anjalai தொலைபேசி மூலமாக Armstrong அவர்களிடம் பேசியதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. தற்போது கைப்பற்றப்பட்ட செல்போன்களை வைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். உண்மையாகவே anjalai Armstrongஐ தொலைபேசி மூலமாக மிரட்டி இருக்கிறாரா என்பது குறித்த விசாரணையும் தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த முதல் ஆடியோவும் இரண்டாவது ஆடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியானதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.